அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பெரம்பூர் பெரியார் நகர் கார்த்திகேயன் சாலை மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். ஐம்பது அடி ரோட்டில் ஒன் கிரவுண்ட் இடம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், stilt car parking, three floors, seven flats மட்டுமே. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு three B H K, two three B H K for sale. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு square feet three B H K, lift, car parking அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த super apartment per square feet rate ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. Other charges extra. வாடிக்கையாளர்களே வாங்க, நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், அனைத்தும் த்ரீ பேஸ் பவர். வாடிக்கையாளர்களே, stilt car parking, three floors apartment. First ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே இரண்டு ஃப்ளாட், செகண்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே மூணு ஃப்ளாட், தேர்ட் ஃப்ளோரில் three B H K two flats, total seven flats உள்ளது. டோட்டல் இந்த பில்டிங்கில் செவன் ஃப்ளாட்ஸ் உள்ளது. இந்த property back side road, back side road, front side road, main road fifty feet road. வாடிக்கையாளர்களே, ஃபிஃப்டி ஃபீட் ரோடு, கார்த்திகேயன் கார்த்திகேயன் சாலை எண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, கார்த்திகேயன் சாலை எண்ட் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. Other charges extra. Lift அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க மேலே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லிஃப்ட் அருகிலேயே இந்த போர்ஷன்.
வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட் இந்த ஃப்ளாட்டும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு square feet. Hall, bedroom, first bedroom பெரிய size bedroom with attach bathroom. Ball balcony portion வாடிக்கையாளர்களே, பால்கனி போர்ஷன். வாடிக்கையாளர்களே, first floor front view flat. இந்த ஃப்ளாட் ஹால் பார்த்தோம். Multi purpose room, multi purpose room. Second bedroom, second bedroom, second bedroom with attach bathroom. வாடிக்கையாளர், ஒவ்வொரு ரூமிலும் ஒவ்வொரு கலர் அடிக்கப்பட்டுள்ளது. Third bedroom attach bathroom. Third bedroom kitchen. Kitchen பெரிதாக இருக்கின்றது. Road view kitchen.
வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு square feet, first floor, lift, car parking அனைத்து வசதியும் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட் பர் ஸ்கொயர் ஃபீட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. ரிஜிஸ்ட்ரேஷன், ஜிஎஸ்டி மற்றும் அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.